குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து 7ஆம் இடமான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கடகத்தில் குரு உச்சம். இது அதிசார பெயர்ச்சி தான். 18/10/2025 அந்த குரு பெயர்ச்சியான சூழ்நிலையில் நவம்பர் மாதம் 11 குரு வக்ரம் அடையுது. டிசம்பர் 5ஆம் தேதி எகைன் குரு வக்ர பயிற்சியாக கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. 6ஆம் இடத்துல குரு மறைஞ்சாச்சு, குரு பார்வை இல்லை, குரு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லி வியாழ நோக்கம் இல்லை, குரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரியங்கள் மகரத்துக்கு தள்ளி போயிடுச்சு. சுபகாரியங்களில் எந்த காரியமாக இருந்தாலும் தள்ளி போயிட்டு இருக்குது குருவினுடைய அருள் இல்லாமல். ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் 3ஆம் இடத்துல, அவருக்கும் குரு பார்வை இல்லை, ராசிக்கும் குரு பார்வை இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இந்த 48 நாட்களை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் எல்லாம் மிஸ் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் செய்துக்கிடலாம். என்னென்ன விஷயங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். குரு 3 12க்கு அதிபதி 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று ராசியை பார்க்குறாரு. கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்க காத்திருக்கு. சுபகாரியம் நடக்க காத்திருக்கு. யாருக்கு வேணாலும் எதுக்கு வேணாலும் நடக்கலாம். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய 7ஆம் இடம் பலமடைகிறதுனால, 7ஆம் இடம் பலமடைகிறதுனால இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கு, சரியான வரன் அமையல, ஜாதகம் பார்க்குறோம், பேசுகிறோம், பண்ணுறோம், பிடிக்கிறோம், கடைசியில் போனால் நிச்சயத்துக்கு முன்னாடி நின்று போயிடுது, தள்ளி போகுது. நிறைய பக்கம் ஜாதகம் பார்த்தாச்சு, நிறைய பொருத்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஏற்ற, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ பார்க்கவே முடியல அப்படின்னு நிறைய எண்ணங்கள் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும் இல்லையா? அந்த போராட்டங்களுக்கு தீனி போடக்கூடிய விதமாக உங்களுக்கு போராட்டத்திற்கான நல்ல பலனை தரப்போகுது. திருமணமாகாமல் வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் ஏதாவது ஒரு நல்ல பதில் இந்த 48 நாட்களில் கிடைக்க போகுது. நிறைய பேர்த்துக்கு திருமணமே முடிவாயிடும், சில பேர்த்துக்கு திருமணமே நடந்து முடிஞ்சிடும். ஸோ அப்படி ஒரு சூழலெல்லாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தர போறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
சரி, வேற என்ன விஷயங்கள் குருவினால் ஏற்படுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள 1008 பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், என் பேச்சை நீ கேட்க மாட்டேன், உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன்னு நிறைய போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க பிடிவாதத்துக்கு தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்கிறேன், நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாமல் அவங்க விருப்பத்துக்கு தான் எல்லாமே பண்ணுறாங்க. சம்பாதிக்கிறது அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணிக்கிறாங்க. வீட்டில் கணக்கு பார்க்கறதில்ல, கணக்கு சொல்கிறதில்ல. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இதே கதி தான் ஓடிட்டு இருக்கு. சில நேரங்களில் ஒரு ஒற்றுமை இருந்தாலும் பல நேரங்களில் அந்த ஒற்றுமை இல்லாமல் போகுதோ அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் வருது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாற காத்திருக்கு. அது மாறும். உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை துணை எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. இப்போ கணவன் மனைவி கூட இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குது, நல்லபடியாக இருக்குது. சில நேரங்களில் பல நேரங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூட ஆரம்பிப்பீங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்ல லாபத்தை இந்த காலகட்டம் பார்க்க முடியும். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் ஜீவனத்துக்காக இருந்து கஷ்டப்படக்கூடிய அத்தனை நபர்களும் நல்ல சம்பாத்தியத்தோடு திரும்பி வருவீங்க. தொழில் வேலை வாய்ப்புகளில் எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் கிடைக்கும். நண்பர்களுடைய வட்டாரம் அதிகரிக்கும். நிறைய கிளைண்ட் கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நிறைய நிறைய கஸ்டமர் கிடைப்பாங்க. நிறைய கஸ்டமர் கிடைக்கிறதே பெரிய விஷயம்தான். அதுலேயும் வந்து சின்ன லெவலில் இருக்கக்கூடிய நபர்களை விட நல்ல பெரிய லெவலில் பெரிய லெவல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களே நம்மளுக்கு கஸ்டமராக கிடைப்பாங்க. வேலைடு கஸ்டமர்ஸ் 100 பேர் இருந்தாலும் 10 பேர்னால தான் வியாபாரம் ஆகுது அப்படின்னா அந்த 10 பேரை 100 பேரை ஆக்கிடும் இந்த குரு. ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு அந்த குரு ஏற்படுத்தி தருது. சரியாக பயன்படுத்திக்கோங்க, சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய முழு முயற்சிக்கு உண்டான பலனை இந்த காலகட்டம் பார்க்கலாங்க சிம்பிளாக. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணணும், இந்த விஷயத்தை நான் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா சிம்பிள், குலதெய்வம் கோயில் போயிடுங்க. குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கல் வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது. எப்போ போகணும்? அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதிக்குள்ள. இந்த குரு வக்கரமாகுது 11ஆம் தேதி, நவம்பர் 11 தான் வக்கரமாகுது. ஆனால் அக்டோபர் முடியும் போதே அந்த மந்த் எண்ட்லேயே அந்த வேலையை செய்துடுங்க. பச்சரிசியில் பொங்கல் வச்சு வெல்லம் எடுத்துகிட்டு எல்லாமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. பொங்கல் வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. சார் எனக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியல, காவல் தெய்வத்தை கட்டியே பிடிச்சிக்கோங்க. ஏதாவது ஒன்று நதியோரத்தில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த 10 நாட்களுக்குள்ளே செய்துடுங்க. ஒரு பயிற்சியாகி அதிசார பயிற்சியாகி 10 நாட்களுக்குள்ளே செய்துடுங்க. அதுக்கப்புறம் நடக்கிற மேஜிக் நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. செஞ்சு போட்டு வந்துட்டு நம்ம எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கக்கூடாது. அதுக்குண்டான நம்ம எஃபர்ட்டை போடணும். எல்லாமே நம்ம பண்ண வேண்டிய எல்லா கடமைகளையும் பண்ணுங்க. அதுக்குண்டான பலனை கண்டிப்பாக அந்த தெய்வம் கொடுத்துரும். அதில் எந்த மாற்றத்துக்கும் இடமில்லை.
சரி, இதெல்லாம் எப்படி கொடுக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், ராசியை குரு பாத்துறாருங்க. ராசியை குரு பாத்துறாரு. பெரிய ரிலீஃப் அங்கதான். இது நாள் வரைக்கும் மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தெளிவான விடை கிடைக்கும். மனதில் இருந்த கசடுகள், அழுக்குகள் எல்லாமே வெளியேற்றப்படும். எது நல்லதோ அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். எது நெகட்டிவோ எது கெட்டதோ அது உங்க கண்ணுக்கே தெரியாது. முதல்ல பாசிட்டிவான மனநிலைமையை அந்த குரு ஏற்படுத்திடுவார். எதை செஞ்சாலும் அது நன்மையாகவே முடியும் அப்படின்ற எண்ணத்தை கொடுத்துருவார். அதனால இதுக்கு முன்னாடி வரன் பார்க்க போகும்போது கூட நம்மளுடைய முகத்தில் அந்த தேஜஸ் இல்லாமல் தெளிவு இல்லாமல் இருந்திருக்கும். இவங்க இந்த பொண்ணு ஆகாது, இந்த பையன் ஆக மாட்டான்னு சொல்லி பெரியவங்களே முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ குரு பார்வை கிடைச்சிருச்சு. பார்த்ததையும் நம்ம மேலே ஒரு விருப்பம் வந்துடும். பார்த்ததையும் நம்ம மேலே ஒரு விருப்பம் வந்துடும். ஓகே அப்படின்ற ஒரு மனநிலைமை வந்துடும். ஸோ அதுதான் இங்கே எல்லா மாற்றத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத சொல்லுது. போதாக்குறைக்கு குருவினுடைய 5ஆம் பார்வை 11ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போது நம்ம விருப்பப்பட்டால் மட்டும் பத்தாது, நடக்கணும் இல்லையா? அந்த ஜெயத்தை கொடுக்கணும் இல்லையா? அந்த வெற்றியை கொடுக்கணும் இல்லையா? அந்த வெற்றி ஸ்தானத்தை, ஜெயஸ்தானத்தை குரு பார்த்துடுறாரு. இப்போ நினச்ச காரியங்களெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும். இங்கே குறிப்பு என்னன்னா, ராகுவோ கேதுவோ சனியோ அதற்கு தொடர்பு இல்லை. நினச்சா நினச்சபடி எந்த தடைதாமதம் இல்லாமல் இந்த 48 நாட்களுக்குள்ள நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். காதல் ஈடேறும். பேரண்ட்ஸ் கூட அதுக்கு சம்மதம் தெரிவிப்பாங்க. லவ் கம் அரேஞ்சாக கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. எண்ணங்கள் முழுமையாக ஈடேறும். பாலிய நண்பர்களை சந்திப்பீங்க. நட்பு வட்டம் விரிவடையும். உடல் ரீதியாக இருந்து வந்த எல்லா குறைபாடுகளும் படிப்படியாக நீங்கும். சார், நினைச்சது நடக்கும்போது என்ன சார் கவலை? நினைச்சதை நடத்தி காட்டும் சார் அந்த குரு. ரெண்டாவதா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் சகோதர ஸ்தானத்தை குரு பார்க்குது. சகோதர ஸ்தானம் மட்டும் இல்லை, அது தைரிய வீரிய ஸ்தானம். அப்போ குழந்தை பேரு இல்லாம அந்த வீரிய குறைபாட்டுனால கவுண்டிங் கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால, இல்ல பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிறதுனால குழந்தை பேரு தள்ளி போகுது, அந்த மாதிரியான சில கம்ப்ளைண்ட்ஸோட இருக்கக்கூடிய நபர்கள் கணவன் மனைவிக்கு இது அற்புதமான காலம். சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், சரியான உணவுகளை எடுத்துக்கிறோம், இன்டேக் கரெக்டாக இருக்கும்போது நல்ல படியாக குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ குழந்தை பேர் அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. எப்படி உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தை அது அக்ரவேட் பண்ணிடுது. அதாவது பலம் அடைய செய்ய வச்சிருது. ஆல்ரெடி அங்கே சனி இருக்காரு சார், எப்படி பலமாகும்? குருவோட வீட்டில் தான் சனி இருக்கார், குரு பார்வையில் அந்த சனி இருக்கு. ஸோ கண்டிப்பாக பலம் அடையும். வளர்ச்சிக்கு தேவையான பல மாற்றங்களை செய்வீங்க. தந்தை வழி ஆதரவு பூரணமாக உண்டாகும். எல்லாமே நல்லபடியாக இருக்குது. மாமனார் ஆதரவு பண்ணுவாங்க. அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள், டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ரெடியாகும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்கும். இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன எச்சரிக்கை என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருந்தார். ராகுவுக்கு குருவினுடைய பார்வை இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறது கிடையாது. ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறது இல்லை. அப்போது பேச்சில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், உடைய நியாயத்தை பேசவே கூடாது. பணம் வர்றது போகிறத வெளியில் சொல்லக்கூடாது. இல்லீகலாக, அதாவது நடைமுறைக்கு புறம்பான விஷயங்களில் பணம் வருதுன்னா கவனமாக இருங்க. ஸோ இதில் மட்டும் இந்த எச்சரிக்கையான விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். ராகுவை மட்டும் கொஞ்சம் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னா சோறு போதும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ளே உங்களை ஈடுபடுத்திக்காதீங்க, ரொம்ப முக்கியம் அது. ஸோ அவ்வளோதான். ஸோ இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த 48 நாளை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களால் மாற்ற முடியும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு 48 டேஸ்லேயே கிடச்சிடும். சரியாக பயன்படுத்திக்கிங்க, ஜெயிச்சுக்குங்க, முழிச்சுக்குங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.